சென்னையில் metro rail நடுவழியில் நின்றதால் சுரங்கத்திற்குள் நடந்து சென்ற பயணிகள். இது தொடர்பான விவரங்களை செய்தியாளர் ஸ்ரீ சந்தோஷ் வழங்க கேட்கலாம். சந்தோஷ், விவரம்.
வணக்கம். சென்னை metro ரயிலில் தினசரி லட்சக்கணக்கான மக்கள் பயணிக்கக்கூடிய நிலையில் நேற்று முதல் மழை என்பது தொடர்ச்சியாக பெய்து வருகிறது. குறிப்பாக பொது போக்குவரத்து சேவையில் மிக முக்கியமானதாக அமைந்திருப்பது தற்போது சென்னை metro rail நிறுவனம் தான். அந்த வகையில் சென்னை சென்ட்ரல் முதல் அந்த உயர்நீதிமன்றம் வரை இயக்கக்கூடிய அந்த வழித்தடத்தில் சுரங்கப்பாதையில் metro rail நடுவழியில் நின்ற சம்பவம் என்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக சென்னை metro rail நிறுவனம் தரப்பிலிருந்து தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இந்த metro rail பாதியில் நின்றதாக விளக்கம் என்பதையும் கொடுத்திருக்கின்றனர். சுமார் 20 நிமிடங்கள் பயணிகள் சிக்கிக் கொண்டதன் பிறகு 20 நிமிடங்களுக்கு பிறகாக இந்த சென்னை metro ரயிலினுடைய அந்த தொழில்நுட்ப கோளாறு என்பது சரி செய்யப்பட்டு அவர்கள் வழியனுப்பியிருக்கின்றனர். அந்த வகையில் தற்போது இருண்ட சூழல் என்பது metro ரயிலில் உள்ளே நிலவியதன் காரணமாக வெளியே பயணிகள் வந்து அந்த சுரங்கப்பாதையில் நடக்கக்கூடிய காட்சி என்பதையும் தொடர்ச்சியாக நாம் பார்க்க முடியும். அந்த வகையில் தற்போது சென்னை metro rail நிலையம் கொடுத்திருக்கக்கூடிய அறிவிப்பின்படி இன்னும் சில நிமிடங்களில் இந்த metro ரயிலுக்கான அந்த பணிகள் என்பது நிறைவு பெற்று தொழில்நுட்ப கோளாறு என்பது சரி செய்யப்பட்டு இயல்பு நிலையில் metro ரயில்கள் இயக்கப்படும் என்றும் தெரிவித்திருக்கின்றனர். 3 வழித்தடங்களில் இயக்கப்பட்டு வரக்கூடிய metro ரயிலில் தற்போது இந்த சென்னை சென்ட்ரலில் இருந்து உயர்நீதிமன்றம் வரக்கூடிய அந்த ரயிலில் மட்டுமே இந்த தொழில்நுட்ப கோளாறு ஈடுபட்டிருப்பதாகவும் இதனை வல்லுநர், அதாவது பொறியியல் வல்லுநர்கள் தொடர்ச்சியாக பணியில் ஈடுபட்டு இன்னும் சில நிமிடங்களில் சரி செய்ய விடுவார்கள் என்றும் சென்னை metro rail நிறுவனம் தரப்பில் தகவல் தெரிவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சந்தோஷ்.